Kaveri வந்து Vijay மேலே எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாங்கங்கிறத சாரதா புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri எனக்கு தான் அம்மா சரியாக போயிடுச்சுல்ல, எனக்கு வெளியில் சாப்பிட்ணுன்னு கொஞ்சம் ஆசையாக இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால் நம்ம போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ தாங்க உடம்பு சரியாக இருந்திருக்கு, அதுக்குள்ளே வெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா என்னதாங்க பண்ணுறது, நம்ம உடம்ப நம்ம தானங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துக்கிட்டு, Kaveri ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக வரியா? சரி வாங்க போகலாம், நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் அந்த போலீஸ் வந்து உங்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா எனக்கு பயமாக இருக்குங்க, அதனால கூட நான் கொஞ்சம் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், ஏ Kaveri எல்லாத்துக்குமே பயந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. ரெண்டு பேருமே ஹோட்டலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Kaveri வந்துட்டு, ஏங்க அங்கே கொஞ்சம் பாருங்களேன், எனக்கு என்னமோ வெண்ணிலா அவங்க மாமாவை பார்க்குற மாதிரியே இருக்கு. ஆமா Kaveri, அவங்கள பார்க்க வெண்ணிலா அவங்க மாமா மாதிரி தான் தெரியுது, இருந்தாலும் பின்னாடியில இருந்து பார்க்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, நான் அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ற மாதிரி போயிட்டு யாருங்கிறத பார்த்துட்டு வரேன், நீ இங்கேயே உட்காந்துரு. Vijay வந்து சொன்ன மாதிரியே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு திருப்பி வரும்போது வெண்ணிலா அவங்க மாமா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. Vijay வந்து Kaveri கிட்ட போயிட்டு, ஏ Kaveri, அது வந்து வெண்ணிலா அவங்க மாமா தான், ஏங்க நாம இங்க உட்காந்துருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க, அவங்க பாக்குறதுக்குள்ள நம்ம போயிட்டு அவர்கிட்ட நின்று கேள்வி மேல கேள்வி கேட்டு உண்மை என்னங்கிறத வாங்கிடணும், சரியா? ஏய் Kaveri, நீ வந்து அங்க வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு அவர்கிட்ட பேசுற மாதிரி பேச்சு கொடுத்து அவர் வாயிலிருந்து உண்மை வர வைக்கிறேன். Vijay வந்து இங்க இருந்து அங்க போயிட்டு வெண்ணிலா அவங்க மாமா தோள்பட்டையில கையை வச்ச உடனே வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம மேல யாரு கை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது Vijay நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா நீங்க எங்க இங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னாச்சு? நான் இத்தனை நாளா உங்களை தான் தேடிட்டு இருந்தோம், ஆனா நீங்க கிடைக்கவே இல்லை. வெண்ணிலா அவங்க மாமா வந்து பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம உண்மை சொல்லலாமா இல்ல வேண்டாமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது Vijay இருந்துகிட்டு, ஏங்க நான் உங்ககிட்ட தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க யார்கிட்டயோ பேசுற மாதிரி கம்முனே உட்காந்துருக்கீங்க. இல்ல தம்பி, அது வந்து நானுமே இங்க இத்தனை நாளா இல்ல, நான் வேற ஒரு ஊர்ல இருந்தேன் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பசுபதி இருக்கிறான்ல, அவன் வந்து என்னைய கடத்திட்டு போயிட்டு ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டான், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நான் அங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு தான் நான் நினைச்சிட்டு அங்கிருந்து அவனுக்கே தெரியாம நான் தப்பிச்சிட்டேன். Vijay வந்துட்டு, ஏங்க இப்படி பயப்படுறீங்க, எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க, உங்க கூட நான் இருக்கிறேன், அதனால நீங்க யாருக்குமே பயப்படக்கூடாது அப்படின்னு சொன்னதும் அந்த பசுபதி வந்து என்னைய பயங்கரமா மிரட்டியிருக்காங்க. நீ வந்து வெளியில உண்மை சொன்ன அப்படின்னா உங்க குடும்பத்தை நான் வந்து உயிரோடையே விடமாட்டேன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கிறாரு, அதனால எனக்கு பயமா இருக்குங்க, நான் எந்த ஒரு உண்மையும் சொல்லவே மாட்டேன். Vijay வந்து பயங்கரமா கோவப்பட்டுட்டு இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமா சட்டையை பிடிக்கிறாங்க. தம்பி தம்பி ப்ளீஸ் தம்பி, என்னோட சட்டையை விட்டுரு தம்பி, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல. நீ சொன்ன மதுரைக்கு வந்தபோதே உங்க பொண்ணை நீங்க கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து கேட்கவே இல்லை. எல்லாம் அந்த பசுபதி பேச்சை கேட்டுட்டு இப்ப நான் தான் நடு தெருவில் நிக்கிறேன். அதுதாங்க இப்பயும் நான் சொல்றேன், நீங்க என்ன நடந்ததோ உண்மை சொல்லுங்க. உங்களைய நான் காப்பாத்தி உங்க ஊருக்கே நான் அனுப்பி வச்சிடுறேன். ஏங்க இன்னமும் என்னை வந்து நம்பவே மாட்டேங்கிறீங்க? தம்பி, நான் வந்து சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, அதனால எனக்கு பசிக்குது, நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தேன். இன்னுமே நான் அந்த வெண்ணிலாவை போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல பார்க்கவே இல்லை. நீங்க என்ன நடந்ததோ அதை உண்மையை சொல்லுங்க. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு வெண்ணிலா எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமா வந்துட்டு, தம்பி நான் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து எவ்வளவோ சொன்னேன் அந்த பசுபதியை பார்த்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வெண்ணிலாவுக்கு வந்து அது ஏத்துக்காம நான் போயிட்டு பசுபதியை பார்த்து பேசியே ஆகணும்னு சொன்னாலா, நானும் அவ கூட போனானா மொட்டை மாடியில நின்று எல்லாரும் நல்லா தாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பசுபதிக்கு கோவம் வந்து வெண்ணிலா ஒரு அடி அடிக்கலான்ட்டு கிட்ட போனவர் மேல இருந்து கீழே தள்ளி விட்டாரு அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டதும் Vijay க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. எல்லா வேலையும் அவன் பண்ணிட்டு நான் பண்ண மாதிரி கரெக்டா ப்ரெஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறானே, அதே ப்ரெஸ் கிட்ட உண்மை என்னங்கிறது நீங்க வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, தம்பி தம்பி என்னை தயவு செய்து ஆளை விட்டுருங்க தம்பி, நீங்க உண்மை என்னங்கிறது கேட்டேன், நான் வந்து சொல்லிட்டேன், திருப்பியும் நீங்க வந்து ப்ரெஸ் கிட்ட வந்து நீ இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பசுபதிக்கு நான் தான் சொன்னேன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் என் குடும்பத்தை யாரையுமே உயிரோட விட மாட்டேன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க, அதனால நான் வந்து பேச மாட்டேன் ப்ரெஸ் கிட்ட. Vijay இதை கேட்டதும் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாருங்க தேவையில்லாம பிரச்சனைக்கு நான் வந்து மாட்டிருக்கிறேன், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தான் தெரியுது, அதனால ப்ரெஸ் கிட்ட வந்து சொல்லுங்கன்னு தானே சொல்றேன், வாங்க ஃபர்ஸ்ட் முதல்ல வெண்ணிலா எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. Vijay போயிட்டு டாக்டர்கிட்ட மீட் பண்ணதுக்கு அப்புறம் டாக்டர் வெண்ணிலா எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது டாக்டர் இருந்துகிட்டு முன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆயிட்டு வருது, எனக்கு என்னமோ வெண்ணிலா வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன், வெண்ணிலா வந்து ரெக்கவர் ஆனாதான் டாக்டர் எனக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லை அப்படின்னா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க வேண்டியதுதான், நீங்க எதுக்காகவும் பயப்படாதீங்க Vijay, கண்டிப்பா ஒரு நாள் வெண்ணிலாவுக்கு கியூர் ஆயிட்டு வரதான் போறாங்க அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமாக்கு இது கேட்டதும் பயங்கர சந்தோஷம். வெண்ணிலா அவங்க மாமா வந்து Vijay கிட்ட எப்படியாவது வெண்ணிலாவுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா நான் இங்க இருந்து என் ஊருக்கே கூட்டிட்டு போயிடுவேன், இங்க இருந்தேன் அப்படின்னா தேவையில்லாம எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வரதான் செய்யும் அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, இங்க பாருங்க நீங்க வந்து பிரஸ் கிட்ட உண்மை சொல்லிட்டீங்க அப்படின்னா வெண்ணிலாவுக்கு கியூர் ஆனதுக்கு அப்புறம் நானே வந்துட்டு அந்த பசுபதி கிட்ட இருந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் ஊருக்கே அனுப்பி வச்சிருவேன், அது நான் கேரண்டி, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே விஜயை நம்பினா கூட நம்பலாம், நம்மளை வந்து ஊருக்கே பத்திரமா அனுப்பி வச்சிருவாரு, இந்த பசுபதியை நம்பணும் அப்படின்னா தேவையில்லாம பிரச்சனை தான் கொண்டுட்டு வருவாரு, அதனால நம்ம Vijay தம்பி சொன்ன மாதிரியே பிரஸ்ஸை மீட் பண்ணி உண்மை சொல்லிடலாம், தம்பி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டதும் Vijay க்கு வந்து பயங்கர சந்தோஷம். Kaveri வந்துட்டு ஏங்க நான் வேணா ப்ரெஸ்ஸை ஃபோன் பண்ணி வர சொல்லவா அப்படின்னு சொன்னதும் சரி Kaveri அப்படின்றாங்க. Kaveri வந்து ப்ரெஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு எல்லாத்தையும் வர சொல்லிடுறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இது லைவா ஓடிட்டு இருக்கிறத ராகினி வந்து பார்த்துட்டு பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்பா அப்பா இப்போ உடனே நீங்க நியூஸை பாருங்களேன், அந்த வெண்ணிலா அவங்க மாமா உங்க கஸ்டடியில தானே இருந்தாங்க, அதுக்குள்ள எப்படிங்கப்பா தப்பிச்சாங்க? இந்த நியூஸை பார்த்ததும் பசுபதிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அதுதானே ராகினி, என்னாச்சுன்னு தெரியலையே, வெண்ணிலா அவங்க மாமா இங்கே தானே இருந்தாரு, அதுக்குள்ள எப்படி தப்பிச்சாருன்னு தெரியலையே, போச்சு இப்ப நான் தான் வந்து போலீஸ் கிட்ட மாட்ட போறேன், இனி என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கும்போது ராகினி இருந்துகிட்டு அப்பா எனக்கு வந்து பயமா இருக்குங்கப்பா. ராகினி நீ எதுக்காகவும் பயப்படாத, அதான் அப்பா இருக்கல்ல அப்படின்னு சொன்னதும் அப்பா அப்பா இதுக்கு மேல அந்த தாத்தா எல்லாம் தெரிஞ்சதுன்னா என்னை வீட்லயே சேர்த்துக்கவே மாட்டாங்கப்பா. சாரதா வீட்டுல இருந்துட்டு இந்த நியூஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு சாரதா வந்து மனசுக்குள்ளேயே ச்சே Vijay தம்பி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை, நம்ம தான் Vijay தம்பிய தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது கங்கா வந்துட்டு சாரதா கிட்ட அம்மா பாத்தீங்களா நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அந்த Vijay மேல எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆமாண்டி நான் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணி Vijay தம்பியும் காவேரியும் பிரிச்சு வச்ச மாதிரி இருக்கு. கங்கா இருந்துகிட்டு அம்மா நீ இப்போ புலம்பி என்ன பண்றது, சரி இதுக்கு மேலேனாவது Kaveri வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி நீ வந்து விஜயோடவே அனுப்பி வைக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்றாங்க. காவேரியை விஜயோடவே அனுப்பி வைக்கிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.